புதிய அரசியல் கட்சி தொடர்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்புகளிலும் கருத்து தெரிவிக்கப்பட்டன.
Sri Lanka නිදහස් පක්ෂයට ප්‍රශ්නයක් මතුවෙනවා.
Sri Lanka சுதந்திர கட்சி ஐக்கிய தேசிய கட்சியுடன் கூட்டிணைந்துள்ளது.
ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය දැන් ඉන්නේ එක්සත් ජාතික පක්ෂයත් එක්ක මෛත්‍රියේ.
எனினும் sri lanka சுதந்திர கட்சியின் பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கு எதிராக உள்ளனர்.
හැබැයි ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ බහුතර මන්ත්‍රීවරු ඒකට විරුද්ධයි. ඒ අයට අලුත් සන්ධානයක් අලුත් පක්ෂයක් අවශ්‍යයි.
எனவே அவர்களுக்கு புதிய கூட்டமைப்பொன்று அல்லது புதிய கட்சியொன்று தேவைப்படுகின்றது. அந்த கட்சியை உருவாக்கப்படுகின்றது.
ඒ ඒ පක්ෂය තමයි ගොඩනැගෙන්නේ.
ගම්මන්පිල්ලා දේශපාලනයට ආවේ ඊයේ පෙරේදා. ඒ ආවේ ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ ඡන්ද වලින්.
அண்மையில் அரசியலுக்கு வந்தவர். அதுவும் sri lanka சுதந்திர கட்சி வாக்குகள் மூலமே வந்தார். பாராளுமன்ற உறுப்பினராகுவதற்கு காரணியாக இருந்த sri lanka சுதந்திர கட்சியை பிளவுபடுத்தி பிரிக்கும் ஒப்பந்தத்தை எவரும் ஏற்றுக்கொள்வதில்லை. எனவே ஐக்கிய தேசிய கட்சிக்காக உதய கம்மன்பில முன்னெடுக்கும் இந்த முடிச்சில் அல்லது ஒப்பந்தத்தில் சிக்க வேண்டாம் என sri lanka சுதந்திர கட்சியின் ஒவ்வொரு தரத்திலும் உள்ளவர்களுக்கு கூறுகின்றோம். எமக்கு அதிகாரம் முக்கியமல்ல, கட்சியை பாதுகாப்பதே எமது தேவையாகும். நாம் எந்த பிரிவிலும் இல்லை. அரசாங்கத்தில் இருந்து விலகுவதாக நாளை கட்சி தீர்மானித்தால் நாம் மகிழ்ச்சியுடன் வெளியேறுவோம். தற்போதைய அரசியல் நிலைமை தொடர்பில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் மிகவும் புரிந்து கொண்டுள்ளார். எனவே இந்த கட்சியை பிளவுபடுத்த அவர் சந்தர்ப்பம் வழங்க மாட்டார் என நாம் நம்புகின்றோம். அவரது தரப்பில் ஒருபோதும் கட்சியை பிளவுபடுத்தும் செயற்பாடுகள் இடம்பெறாது.
පක්ෂය කැඩෙන ක්‍රියාවල් එතුමා කරන්නේ නැහැ.